ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி வந்து போகி. எல்லாருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூலாப்பூ. நம்ம வந்து இன்றைக்கி போகி பண்டிகை அன்றைக்கி நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு வைக்கிற பூ. இது நம்ம காட்டு சைடெல்லாம் மலையில் தானாகவே நிறைய முளைச்சிருக்கும். அதனால் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கும். அதை கொஞ்சம் பறிச்சாச்சு காலையிலேயே. அடுத்து நம்ம தோட்டத்தில் இருக்க காய்கறியெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் பொங்கலுக்காக. புடலங்காய் வந்து நல்லா காய்ச்சிச்சு, காய்ச்சி முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பூ வச்சு காய்ச்சிட்ருக்கு. நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும், சின்னதாக குட்டியாக ஒரு தோட்டம் போட்டிருந்தோம். அதில் கத்திரி செடி, வெண்டைக்காய், இந்த மாதிரி மிளகாய், பீக்கங்காய், புடலங்காய் இது எல்லாமே வச்சுருந்தோம். அந்த தோட்டத்தில் தான் இந்த காய் இருக்குது. இப்போது தட்டைப்பயிறு பாருங்கள், நல்லா முத்திருச்சு. அது வந்து மண்ணுலேயே இருந்ததுனால அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு கலரு. அவரைக்காய், கொத்தவரை, செடியில் வைக்கிற அவரைக்காய் நல்லா காய்ச்சிருக்கு. அது பொங்கலுக்காக விட்டு வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே பறிச்சிடலாம். எல்லாமே நல்லா முத்திருக்கு. அவரைக்காய் பறித்து எடுத்துகிட்டு அடுத்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எல்லாமே வேணுங்கிற அளவு பறித்து எடுத்துக்கலாம். எந்த மருந்துமே அடிக்காமல் காய் எல்லாமே பூச்சி இல்லாமல் சொத்து இல்லாமல் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா நீட்டு நீட்டமாக வர காய் இது. சந்தையில் தான் வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து கன்று வச்சோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லா மாதிரி கத்திரிக்காயும் இருக்குது. வரி கத்திரிக்காய், இது வந்து நீட்ட கத்திரிக்காய், மூணு வெரைட்டி கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இப்போது கத்திரிக்காய் பறித்து எடுத்துகிட்டு நம்ம அவரை செடி இன்னொன்று கொடி அவரை ஒன்று இருக்குது. கொடி கொடியாக போகும். அந்த அவரை செடி வந்து ஒன்று பெருசாக ஆயிடுச்சு, இன்னொன்று வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்கில் காய் வச்சிட்ருக்கு. ஒரு செடி வச்சோம் அப்படின்னாலே போதும், ரொம்ப தூரத்துக்கு பரவி அது நிறையா காய் கொடுக்கும். இதில் இப்போ தான் பிஞ்சு வச்சிட்ருக்கு. இதுதான் சின்ன செடி. இன்னொரு செடி வேற ஒரு இடத்துல இருக்குது. வாழைத்தோப்பு ஆல்ரெடி காட்டியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வாழைத்தோப்பில் இருக்குது. இதுதான் அந்த வாழைத்தோப்புலேருந்து கீழே ரோடு வரைக்கும் பரவி இருக்குது. வாழைத்தோப்பில் மேலே வந்து எலுமிச்சை மரம் இருக்குது. எலுமிச்சை மரத்துக்கு நடுவுலேயே ஒரு வேப்ப மரம். இது எல்லாத்துலேயும் மேலே ஏறிடுச்சு. அது கொடி கீழே எடுத்து விடாமல் விட்டதுனால காய் ஃபுல்லாக மேலே ஏறிடுச்சு. அதனால் இதை அறுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். துரட்டு வச்சு தான் அறுத்தாகணும். பாருங்கள், அரை தென்னை மரத்து அளவுக்கு இருக்குது உயரம். அங்கே மேலே தான் நிறைய காய் இருக்குது. இப்போ இந்த காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. நம்ம தோப்புலேருந்து ஒரு வாழைத்தாறு, குட்டி தாறு, அதையும் பறிச்சிட்டு வந்தாச்சு. இதுதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பண்ண அறுவடை.
இது நம்ம சாமி ஜாமான் எல்லாம் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, பூலாப்பூ, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். மா ஆடு மாடுக்கு கயிறு, குங்குமம் எல்லாம் வாங்கி வச்சு இன்றைக்கி தான் பானை வாங்க போகணும். இப்போ ஈவினிங் போகிக்கு நம்ம வீட்டில் எப்போவுமே கொழுக்கட்டை தான் வைப்போம். அதுக்கு வந்து அரிசி வறுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி தான் நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா ப்ரௌனாக தீய விடாமல் வறுத்துட்டு அதை ஆறினதுக்கப்புறம் நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணிவிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெள்ளைப்பாகு, நம்ம எப்பவுமே வெள்ளை தான் யூஸ் பண்ணுறது. வெள்ளைப்பாகு, சுக்கு ஏலக்காய் போட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த மாவு கூட கொஞ்சம் வறுத்த எள், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகு அது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நிறையவே தாராளமாக ஊற்றலாம், ஏன்னா அது ஊறும். இல்லைன்னா வந்து அது வேக வச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால் நல்லா பாகு தாராளமாக விட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். காஞ்சதுக்கப்புறமா இதை வந்து அதில் வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா போகி கும்பிட்றதுக்கான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் வந்து போகி அப்படின்னாலே கருவாடு சமைச்சு தான் சாமி கும்பிட்றது எப்போவுமே. கொழுக்கட்டை, கத்திரிக்காய், கருவாடு இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சு சாமி கும்பிடுவோம் எப்போவும். இந்த மாதிரி ஒரே தட்டிலே வச்சு கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போது கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சில இடத்துல வந்து கோழி கறி சமைச்சு சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே கொழுக்கட்டை வச்சு கருவாடு குழம்பு வச்சு தான் சாமி கும்பிட்றது. இந்த மாதிரி நெல் வச்சு அதுக்கு மேலே கலசம் வச்சுட்டு நூல் போடுவோம். மாரியம்மன் சாமி அப்படிங்கிறதுனால நம்ம நூல் போட்டு எத்தனை நூல் வேணுமோ அத்தனை நூல் நம்ம வந்து அந்த கலசத்து மேலே போட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த பூலாப்பூ, ஆவாரம் பூ, வேப்பலை இது எல்லாத்தையும் கீழே வச்சு அதுக்கு மேலே இலை போட்டு தான் நம்ம படையல் போடுவோம். பானை எல்லாம் இன்றைக்கி தாங்க வாங்கிட்டு வந்தது. பானைக்கு நாளைக்கு தான் கோலம் போடணும். அந்த வீடியோ நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். கயிறு எல்லாமே நூலை ஒரு மூணு மூணாக மடக்கி தேவையான அளவு நீளம் விட்டு நமக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டுக்கலாம். அத்தனை போட்டுட்டு மார்னிங் நம்ம இதை எடுத்து கட்டிக்கலாம்.
இப்போது அந்த நூல் எல்லாத்தையும் கலசத்து மேலே வச்சுட்டு கீழே ஃபஸ்ட்டு வேப்பிலை, அதுக்கப்புறம் ஆவாரந்தழை, அதுக்கப்புறமா பூலாப்பூ, இது எல்லாமே போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே தான் இப்போ படையல் போட போகிறோம். இன்றைக்கி சிம்பிளாக சாப்பாடு செஞ்சு கத்திரிக்காய் அவரைக்காய் கருவாடு போட்டு குழம்பு, கொழுக்கட்டை, இதுதான் வந்து இன்றைக்கி போகிக்கு நம்ம செஞ்சது. சாமி கும்பிடலாம், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கணும். நீங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ், உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. போகி அப்படின்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது வந்து துணிமணிகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம மனசில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், பழைய பழைய எண்ணங்கள், இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத எண்ணங்கள் இருந்ததுன்னா அது வந்து போயிட்டு ஒரு நல்ல எண்ணங்கள், ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே வரணும். அதுக்காக தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.